உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள். வணக்கம். ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் மூளையாக செயல்பட்டவர் யார் என்று எனக்கு தெரியும். ஞானசார தேரர் சர்ச்சைக்குரிய கருத்து. ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பின் மூளையாக செயல்பட்டவர் யார் என்பது தனக்கு தெரியும் என்றும் அந்த தகவலை ஊடகங்களுக்கு அல்ல ஜனாதிபதி உட்பட பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தெரிவிக்க தயாராக இருப்பதாகவும் பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். ரூபவாகினி, ஐடிஎன் ஆகியவற்றை அரசினால் இனி பராமரிக்க முடியாது. அவர்களாக பணம் சம்பாதிக்க வேண்டும். ஜகத் மனுவர்ண தெரிவிப்பு. கடந்த சில ஆண்டுகளில் முன்னாள் ஜனாதிபதிகள் அரச தொலைக்காட்சி சேனல்களை அழித்துவிட்டதாக தெரிவித்த தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவர்ண, முன்னாள் ஜனாதிபதிகள் யாரும் தங்கள் தேர்தல் பிரச்சாரங்களுக்காக இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்திற்கு செலுத்த வேண்டிய பணத்தை செலுத்தவில்லை என்றும் நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். பொது நிதியை பயன்படுத்தி இந்த நிறுவனங்களை தொடர்ந்து நடத்த முடியாது. இந்த சேனல்கள் இனி தாங்களாகவே சொந்தமாக நிதியை தேட வேண்டும் என்றார் அவர். மாஸ்டர்ஸ் லீக் போட்டியில் இலங்கை அணி மூன்றாவது வெற்றியை பதிவு செய்தது. மாஸ்டர்ஸ் லீக் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி தனது மூன்றாவது வெற்றியை நேற்று பாலியாடு இரவு பதிவு செய்தது. இந்தியாவின் வதோதராவில் நடந்த போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் மாஸ்டர்ஸ் அணியை இலங்கை அணி தோற்கடித்தது. வெளிநாட்டு பெண்ணிடம் லஞ்சம் கேட்ட மூன்று போலீஸ் அதிகாரிகள் கைது. ஆஸ்திரியாவைச் சேர்ந்த பெண் சுற்றுலா பயணியிடம் லஞ்சம் கேட்டதாக ஒரு போலீஸ் சார்ஜென்ட் மற்றும் இரண்டு கான்ஸ்டபிள்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொள்ளுப்பிட்டி காவல் நிலையத்தில் பணிபுரியும் ஒரு சார்ஜென்ட் மற்றும் இரண்டு கான்ஸ்டபிள்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த வெளிநாட்டு பெண்ணிடம் இருந்த வெளிநாட்டு சிகரெட்டுகள் தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்காமல் இருக்க ஐம்பது ஆயிரம் ரூபாய் தர வேண்டும் என்று குற்றம் சாட்டப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் கேட்டதாக போலீசார் தெரிவித்தனர். நுவரெலியா தபால் நிலையம் சுற்றுலா மையமாக மாறும். நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. நுவரெலியா, கண்டி, கொழும்பு, காலி போன்ற இடங்களில் உள்ள சில தபால் நிலையங்களை சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் மாற்றும் திட்டம் தொடங்கப்படும் என்று சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் அந்த அமைச்சின் செலவினத் தலைப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். ரமலான் பண்டிகையை கோலாகலமாக கொண்டாட திட்டம். மார்ச் பதினைந்து முதல் மாத இறுதி வரை நடைபெறும் ரமலான் விழாவை முன்னிட்டு மேற்கு மாகாண சபை ரமலான் கலாச்சார விழாவை நடத்த திட்டமிட்டுள்ளது. இலங்கையில் வாழும் முஸ்லிம் மக்களின் கலாச்சார பாரம்பரியம் குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்துவதே இதன் நோக்கமாகும். இந்த விழாவை நடத்துவது தொடர்பான திட்டங்களை வகுக்கும் கூட்டம் நேற்று ஆளுநர் தலைமையில் மேற்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவை வெற்றிகரமாக நடத்த மேற்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து நிறுவனங்களுடனும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று ஆளுநர் ஹனீஃப் யூசுப் தெரிவித்தார்.
கொழும்பு ரோயல் கல்லூரியின் முதல்வர் நிபந்தனையின்றி மன்னிப்பு கோரினார். கொழும்பு ரோயல் கல்லூரி மாணவர்கள் சிலர் மத ரீதியாக அவதூறாக நடந்து கொண்ட சம்பவம் தொடர்பாக கல்லூரியின் மூத்த துணை முதல்வர் மன்னிப்பு கேட்டுள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் மீண்டும் நிகழாமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மூத்த துணை முதல்வர் சில்வா தெரிவித்தார். அரச கல்லூரி சைக்கிள் பேரணியின் போது நடந்த சம்பவம் பற்றி எனக்கு தெரிய வந்தது. எனக்கு அனுப்பப்பட்ட வீடியோ பதிவில் அரச கல்லூரி மாணவர் ஒருவர் முறையற்ற நடத்தை கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். அந்த மாணவர் கிறிஸ்தவ நம்பிக்கையின் அடையாளமான மரத்தாலான சிலுவையை முறையான மரியாதை இல்லாமல் கையாண்டதை காண முடிந்தது. மேலும் இது போன்ற ஒரு சின்னம் முறையற்ற ஒரு விழாவில் இருப்பது மிகவும் கவலை அளிக்கிறது என்றார் அவர். ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் நாட்டவர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைய தடை விதிக்கப்படக்கூடும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிமுகப்படுத்தும் புதிய பயணத் தடையால் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பாதிக்கப்படக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய பயணத் தடையின்படி அந்த இரு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைய தடை விதிக்கப்படலாம். இது அடுத்த வாரத்திலிருந்து நடப்புக்கு வரக்கூடும் என்று கூறப்படுகிறது. பயணத் தடை பட்டியலில் மற்ற நாடுகளும் இடம்பெறக்கூடும் என்று நம்பப்படுகிறது. மீண்டும் மாலை நேர செய்திகளோடு சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.